Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த வீடியோ மூலமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாய் கோவையில் இருக்கிற ஜீவவாசல் ஊழியங்கள் நடத்துகிற கர்த்தரின் அக்கினி ஜெப முகாம் இந்த ஆண்டிலும் வருகிற 11, 12, 13 அக்டோபர் மாதத்திலே நடக்க இருக்கிறது. அடியான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி கோவை கோயம்புத்தூருக்கு கடந்து வருகிறேன். எனவே அந்த பகுதியில் இருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளை நான் இயேசுவின் நாமத்திலே அன்போடு அழைக்கிறேன். SN அரங்கத்தில் வைத்து அந்த மீட்டிங் நடைபெற இருக்கிறது. காலை முதல் மாலை வரை உண்டு. காலை 9 மணி முதல் 4 மணி வரை ஒரு செஷனும், அதன் பிறகு மாலையிலே 6 முதல் 9 மணி வரையும் இந்த கூட்டங்கள் இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை நோக்கி இந்த ஜெபத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த நாட்கள் உங்களுக்கு வருவதற்கு இயலுமானால் நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். அந்த நாளிலே அடியான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி கடந்து வருகிறேன். ஜெபத்தோடு வாருங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.